ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதிரயே. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். பதினாறாவது அத்தியாயம் பகவத்கீதை, தேவாசுர குணங்கள் அப்படின்னு இந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு. அதாவது அரக்கர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த நம்ம நம்ம கற்பனையிலெல்லாம் எப்படின்னா பெரிய கொம்பு, சிகப்பு கலரில் நாக்கு, அப்படியெல்லாம் தொங்க போட்டு, அப்படி கிடையாது. அரக்கர்கள் தேவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த குணத்தின் வித்தியாசம்தான். வாய்ஸ் கிளியராக கேட்கலையா? யாரோ கேட்கலன்னு சொல்கிறாங்க.
ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரேக் ஆகுது பிரபு, லோ பேண்ட்வித்னு காட்டுது.
ஆமாம், நான் வந்து ஊரில் இல்லை, வேறு இடத்துல இருக்கேன். அதனால் சில சமயம் அந்த இது குறைவாக இருக்கும். ஓகே, அப்போது தேவர்கள் அரக்கர்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து குணங்கள் தான் தவிர பிறப்பால் கிடையாது. இப்போ நீங்கள் கருடனை பார்த்தீங்கன்னா, கருடன் வந்து அரக்க குலத்தில் பிறந்திருக்கிறார். ஆனால் மாபெரும் பக்தர். பிரகலாதன் வந்து அரக்க குலக குலத்தில், பலி சக்கரவர்த்தி வந்து அரக்க குலத்தில் பிறந்திருக்கிறார். ஆனால் அவங்கெல்லாம் வந்து மாபெரும் பக்தர்கள். நரகாசுரன் யார் அப்படின்னு பார்த்தா பகவானுடைய பையன் நரகாசுரன், பகவானுடைய மர மகன். ஆனால் அரக்கனாக மாறிவிட்டான்.
இது எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், அமுத அமுதமும் நஞ்சும் ரெண்டுமே பாற்கடல்ல இருந்து தான் வருது. அந்த கதை நம்ம பாகவதத்தில் படிச்சிருக்கோம். பாற்கடலை வந்து ஒரு பக்கம் தேவர்கள், இனி ஒரு பக்கம் அரக்கர்கள். இவங்க ரெண்டு பேர் இருந்து கடைவாங்க. கடையும் போது அந்த பாற்கடல்ல இருந்து பலவிதமான விஷயங்கள் வெளியே வரும். பூக்கள், பழங்கள், தானியங்கள், இப்படி பல விஷமா விதமான விஷயங்கள் வந்து இந்த பாற்கடல்ல இருந்து வெளியே வரும். அதுக்கப்புறம் அப்படி வந்ததுக்கப்புறம் முதல்ல நஞ்சு நஞ்சு தான் வரும், விஷம்தான் வரும். அதுவும் தாண்டி கடைசியில தான் அமுதம் வரும். ஆனால் இந்த நஞ்சும் அமுதமும் இரண்டுமே பாற்கடல்ல இருந்து தான் வந்திருக்கு. அதே மாதிரி நான் எப்படிப்பட்ட குணங்களை வளர்த்தி கொள்கிறேன், அதில் தான் நான் தேவனாக மாறுகிறேனா அரக்கனாக மாறுகிறேனா அப்படின்னு சொல்ல முடியும். ரோசா பூச்செடியில தான் முள்ளும் வருது, ரோசா பூவும் வருது. ஆனால் ரோசா பூவை விட முள்ளு தான் அதிகமாக இருக்கு. ஒரே இடத்துல இருந்தால் இது ரெண்டுமே வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யுதிஷ்டிரன், துரியோதனன் இவங்க ரெண்டு பேர் பேரை பாருங்க. ரெண்டுமே போர் சம்பந்தமானது. துரியோதனன் தவறான முறையில் யுத்தம் செய்பவன், தவறான முறையில் அனைத்தையும் பறித்தெடுப்பவன். யுதிஷ்டிரன் சரிக்காக, நிலையானதற்காக யுத்தம் செய்பவன். இதுதான் ரெண்டு பேர் பேர்லையுமே யுத்தம் என்ற வார்த்தை இருக்குது. ஒருத்தர் வந்து எந்த தேவைக்கும் யுத்தம் செய்து அபகரித்து கொள்ளும் ஒரு மனிதன். இனி ஒருத்தர் வந்து நிலையான விஷயம், தர்மத்திற்காக யுத்தம் செய்பவர். இப்ப நம்ம யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். சில நேரம் ரொம்ப சமாதானமாக பேசி செய்யக்கூடிய விஷயத்துக்காக நம்ம ரொம்ப கத்தி சண்டை போட்டு பறித்தெடுத்து கோபப்பட்டு முகமெல்லாம் மாறி நம்ம பேசக்கூடிய சத்தமெல்லாம் மாறி அப்படி செயல்பட்டோம் என்றால் நம்ம வந்து துரியோதனன் என்று பொருள். தர்மபுத்திரர் ரொம்ப அமைதியாக, ஆனால் அதே நேரத்தில் உண்மையை விட்டு கொடுக்கவும் இல்லை, அமைதியாக இருந்து உண்மைக்காக சண்டம் போட்டார். அதனால் அவருக்கு பேரு யுதிஷ்டிரன், நிலையானது அப்படின்னு. அப்ப ரெண்டுமே ஒரு இடத்துல இருந்தா வருது. நஞ்சானாலும் அமுதமானாலும் ஒரே இடத்துல இருந்தா வருது. நான் எதை வெளியே காண்பிக்கிறேன் என்பதை பொறுத்து என்னுடைய தன்மைகள். சோதனை, பரீட்சை ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் அந்த சோதனை வரும் பொழுது நான் அமைதியாக இருக்கிறேன்னா, இல்லை கோபப்பட்டு எல்லாத்தையும் கெடுத்து விடுகிறேனா? அங்கதான் அந்த கேள்வி ஒளிந்திருக்கிறது. மாதவேந்திரபுரிக்கு சைத்தன்ய சரிதாமிரதத்தில் ஒரு அழகான கதை, மாதவேந்திரபுரி அப்படிங்கிறவருடைய கதை. இந்த மாதவேந்திரபுரி யார் அப்படின்னா, சைத்தன்ய மகாபிரபுவுடைய அண்ணன், தோழன், மிக உயர்ந்த பக்தனான நித்யானந்த பிரபுவின் குரு, அத்வைதாச்சாரியரின் குரு. அப்படி நிறைய பக்தர்களுக்கு குருவே அவர் தான். அவர் மாபெரும் ஆச்சாரியர் மாதவேந்திரபுரி. அவர் ஒரு முறை விருந்தாவனத்தில் உட்கார்ந்து பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்து கொண்டிருக்கிறார். தினங்கள், ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே தொடர்ந்து அவர் ஜபம் செய்து கொண்டிருக்கிறார். ஜபத்தை நிறுத்தவே இல்லை. அதாவது இந்த ஜபம் செய்ய ஆரம்பித்தால் அதனுடைய ஆனந்தத்தில், அந்த ஆனந்தத்தில் ஆழமாக அவர் இறங்கிறார். இறங்கி கண்களெல்லாம் நிறைந்து உணவையும் உறக்கத்தையும் மறந்து விட்டாராம். இப்போ நம்ம ஜபம் பண்றோம், தூக்கத்தை மறப்போமா? கண்டிப்பாக மறக்க மாட்டோம். சாப்பாடை மறந்து ஜபம் பண்ணுவோமா? கண்டிப்பாக பண்ண மாட்டோம். ம் ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் ஒரு காலத்தில் சினிமா பார்த்துருக்குறோம். சினிமா சாலையில் போய் அந்த கொட்டகையில் போய் உட்கார்ந்து சினிமா பார்க்குறோம். இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் சினிமாக்கள் ஓடுகின்றது. நடுவில் உங்களுக்கு பசிக்குமா? சினிமா ஓடிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் சரி அப்படின்னு சொல்லி தியேட்டர்லேருந்து வெளியே எந்திரிச்சு போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு பசிக்குமா? அந்த இடைவேளை கொடுக்கும் பொழுதுதான் பசிக்கும். அந்த ஒரு மணி நேரம் நாம் பசியை மறந்து விடுகிறோம். அது இப்போ இந்த பிள்ளைகள்லாம் இளைஞர்கள்லாம் வந்து இந்த டிவியில் கிரிக்கெட்டு இதெல்லாம் பார்க்குறாங்க. நாள் பூரா உட்கார்ந்து அசையாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மனதின் நாட்டம் எங்கே இருக்கோ, நிலையான இடத்துல இருந்தா பசி இதெல்லாம் நம்ம மறந்துடுவோம், அது நடக்கும். ஆனால் அந்த மாதிரி ஜபம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஆசை, ஆனால் நம்மளால முடியாது. நமக்கு பசிக்கும், நடுவில் தலை சொரியணும், தண்ணி குடிக்கணும். ஆனால் இந்த மாதவேந்திரபுரி ஜபம் செய்த பொழுது இரண்டு நாள் மூன்று நாள் நாலு நாட்கள் நாட்கள் கடந்து போய்கொண்டே இருக்குது. அவர் அவர் வந்து எல்லாத்தையுமே மறந்துட்டார்.
எல்லாமே மறந்துட்டார். அப்போது பகவானே வந்து என்ன செய்கிறாருன்னா, ஒரு ஆட்டிடையின் உருவத்தில் வந்து ஒரு மாடு பசுமாடு மேய்க்கிற பையனாக வந்து ஒரு மண்பானையில் பாலை குடிக்க கொடுக்குறார். கொடுத்துட்டு, ஐயா பாலை குடிச்சிட்டு நீங்கள் ஜபம் பண்ணுங்க. எந்த சாஸ்திரத்தில் சொ சொல்லியிருக்கு உடலை வ வற்புறுத்தி கொண்டு, உடலை வலியுறுத்தி கொண்டு இப்படியெல்லாம் பண்ணணும்னு எங்கே சொல்லியிருக்கு? ம் இப்போ சில சில மத கலாச்சாரங்களில் வந்து பலவிதமான பிரார்த்தனைகள் உண்டு. இப்போ சிவ முருகருக்காக வேலை குற்றிக்கொள்வது, வாயில குத்திக்கிறது, நாக்கில் குத்தி கொள்வது. சில துர்கா தேவியின் ஆலயங்களில் வந்து தீ சட்டி மிதிக்கிறது. இப்போ திருப்பதியில கூட மொட்டை போட்டு கொள்ளுகிறார்கள். பலவிதமான இதெல்லாம் வந்து பகவத்கீதை பாகவதத்தில் கிருஷ்ணர் கேட்கவே இல்லை. நம்ம விருப்பத்தில் செய்வது அவ்வளவுதான். பகவானுக்காக நம்ம கடவுளுக்காக விருப்பப்பட்டு செய்யறது. பாகவதத்திலேயோ புராணங்களையோ கிருஷ்ணர் சொல்லவே இல்லை. கடவுளர்கள் சொல்ல, முருகன் சிவ முருகபெருமான் வந்து சொல்லவே இல்லை, நீங்கள் என்னை பார்க்க வரும்போது வாயில நாக்கில் வேலை குத்திக்கிட்டு வாங்க. அது வந்து அந்தந்த தொண்டர்கள் அடியார்கள் அவர்கள் விருப்பப்பட்டு செய்வது அவ்வளவுதானே தவிர அவர் கேட்கல. அப்ப இந்த மாதவேந்திரபுரி உட்கார்ந்து ஜபம் பண்ணி மூணு நாள் நாலு நாட்கள் ஜபம் செய்து கொண்டிருக்கிறார். நீர் கூட குடிக்கல. பகவானே வந்து ஒரு கலத்துல பாலை கொடுத்து ஐயா குடிங்க. இவர் என்ன செஞ்சார், சரி நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்னு எடுத்து மாத்தி வச்சிட்டார். உடனே கிருஷ்ணர் கேட்கிறார், ஒரு குழந்தையின் உருவத்துல வந்த ஒரு பாலனின் உருவத்துல கிருஷ்ணர் வந்தார். மாதவேந்திரபுரிக்கு தெரியாது இவர் ஒரு பாலன் என்று தெரியாது. உடனே நீங்க குடிங்க, குடிச்சிட்டு ஜபம் பண்ணுங்க அப்படின்னு பகவான் சொல்ல, இவரும் என்னடா இந்த குழந்தை இவ்வளவு வற்புறுத்துதே அப்படின்னு சொல்லி அந்த மண்கலத்துல மண் பானையிலிருந்து பாலை எடுத்து குடிக்கிறாரு. தன்னுடைய வாழ்க்கையிலே இப்படி சுவையான ஒரு பாலை அவர் அருந்தியதே கிடையாது. திரும்பி பார்த்தா அந்த குழந்தைய காணும். அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது, பகவான் எனக்கு வந்து பாலூட்டி விட்டு போயிருக்கிறார் என்று சொல்லி பாலை குடிச்சுக்கிட்டு அந்த மண்பானையை கூட பத்திரமா வச்சுக்கிட்டாராம். ஒரு ஒரு நாளும் அதிலிருந்து ஒரு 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 துளி உடைச்சு உடைச்சு அந்த மண்பானையும் சாப்பிட்டாராம் அவர். பகவான் கைப்பட்ட பானை என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி உடைச்சு உடைச்சு அதையும் சாப்பிட்டாராம். அப்படி ஒரு உயர்ந்த மகான் இந்த மாதவேந்திரபுரி.
இப்ப கதை அவரை பற்றினது கிடையாது. அவருக்கு இரு சீடர்கள். ஒருத்தர் பேர் பரமானந்த, இனி ஒருத்தர் பேர் ஈஸ்வர. நல்லா கவனம் வச்சுக்கணும். இப்ப கதை இவங்க மூணு பேருக்கு தான். குருவின் பெயர் மாதவேந்திரபுரி. அவருக்கு இரு சீடர்கள், பரமானந்தபுரி, ஈஸ்வரபுரி. இந்த பரமானந்தபுரி பெரிய பண்டிதர். அவர் மாபெரும் பண்டிதர். வேதங்களை பூரா தலைகீழாக படிச்சிருக்கிறார். எல்லா சாஸ்திரம் புராணம் கதைகளெல்லாம் தெரிந்து எல்லாம் தெரிந்த ஒரு பண்டிதர். அவர் வந்து பார்க்கும்போது தன்னுடைய குரு ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன ஜபம் பண்றார் அப்படின்னா, ராதாராணி ராதை ராதாதேவி கோபியர்களின் நாமத்தை ஜபம் செய்து கொண்டிருக்கிறார். உடனே இவர் கேட்கிறார் குரு கிட்ட, நீங்க ஜபம் பண்ணிட்டு அழுதுகிட்டு இருக்கிறீங்களே குருநாதா, ஆனா வேதத்துல என்ன சொல்லியிருக்கு? ஜபம் செய்தால் ஆனந்தம் வர வேண்டும் என்றல்லவா சொல்லியிருக்கு. உங்களுக்கு ஆனந்தம் இல்லை, அழுகை வந்து கொண்டிருக்கிறதே, அப்படின்னா நீங்க ஜபம் பண்றதுல ஏதோ தவறு அப்படின்னு குருநாதர்கிட்ட சொல்றார். மாதவேந்திரபுரி ஏன் அழுகிறாரு? அவர் தவறா ஜபம் பண்ணி அழுகலை, பகவானை நினைத்து ஜபம் பண்ணி அந்த விரகத்தில் அழுது கொண்டு இருக்கிறார். இவர் போய் குருநாதா நீங்க பண்ற ஜபம் தப்பு. ரெண்டாவது, புராணங்கள்ல கிருஷ்ணருடைய நாமத்தை தானே ஜபம் பண்ண சொல்லியிருக்கு, நீங்க ஏன் ராதாராணி ராதா ராதையுடைய நாமத்தை ஜபம் பண்றீங்க? அங்கேயும் தப்பு. குரு கிட்டே தவறை கண்டுபிடித்தார். இவர் பெரிய பண்டிதர் தான், அவர் சொல்றது வேதப்படி சரிதான், இருந்தாலும் அவர் செய்தது சரியா தவறா? அவர் செஞ்சது சரியா தவறா? தவறு. குரு கிட்ட போய் நம்ம பணிவா கேட்கலாம், என்ன இப்படி பண்ணி இப்படி சொல்லியிருக்கே, நீங்க ஏன் இப்படி செய்யறீங்க, இதன் உள்பொருள் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அங்க போய் குருவிடம் தவறு என்று சொன்னால் மனதால குரு என்ன நினைச்சாரு, இவன் இப்படி அடிமுட்டாளா இருக்கானே, நான் ஜபம் செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய விரக ஜபத்தை தடை செய்கிறானே. மனசுல அவர் சீடனை வெறுக்க ஆரம்பிச்சார். மனதால் அவருக்கு ஒரு பிரியம் குறைந்த உடனே என்ன ஆச்சுன்னா, அந்த சீடனுக்கு இருந்த ஆன்மீக சிந்தனை பூரா போயிருச்சான். அதாவது இந்த பக்தி ஆன்மீகம்னெல்லாம் சொல்றது எப்படி அதை அபகரித்து கொள்ள வேண்டும் என்ற என்ற அந்த சூட்சமத்தை நான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக குருவின் இதயத்தில் இருக்கு அது பக்தி. அதை வந்து நைஸா அவருக்கு வந்து சேவை செய்து அதை வாங்கணும்.
இப்போ நம்ம வந்து ரயில் நிலையத்தில் போய் ட்ரெயின் ஏறுறோம். ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி நேராக என்ஜினுக்குள்ளே ஏறி அந்த லோக்கோ பைலட், அந்த டிரைவர்கிட்ட போய், ஏன் ஏன் உனக்கு ட்ரெயினெல்லாம் ஓட்ட தெரியுமா, சர்டிஃபிகேட்டெல்லாம் இருக்கா, நேராக என்ன கொண்டு போய் மதுரையில் விட்டுருவியா அப்படின்னு நாலு கேள்வி கேட்டால் அந்த டிரைவர் நீ இறங்கிப்போ, நீ ட்ரெயினில் ஏறவே வேண்டாம் அப்படின்ட்டுருவான். ஒரு மருத்துவர்கிட்ட போய், சரி சரி நீங்கள் என்னை வந்து பரிசோதனை செய்வதெல்லாம் சரி, அதுக்கு முன்னாடி உங்கள் காலேஜ் சர்டிஃபிகேட்டை காமிங்க அப்படின்னு போய் கேட்டால் அந்த டாக்டருக்கு விருப்பப்படுவாரா? விருப்பப்பட மாட்டாங்க. இந்த பரமானந்தபுரி வேதங்களை படித்து தலைக்கு பிடித்து விட்டது. குருவையே போய் சோதனை செஞ்சார். அதனால் என்ன ஆயிடுத்து, அவருக்கு ஞானம் எல்லாமே நஷ்டப்பட்டு விட்டது. அதே நேரத்தில் அவருடைய மற்றொரு சீடனான ஈஸ்வரபுரி சாதாரண மனிதர், பெரிய மேதையெல்லாம் கிடையாது. அவர் என்ன செய்தாரா, தன் குருவுக்கு வயதான பொழுது அவர் படுத்த படுக்கையாய்விட்டார். அப்ப இவர் போய் அவர் உடலை க கழுவி கொடுக்கிறது, ஆடை மாற்றி கொடுப்பது, தேவையான பணிவிடைகள் செய்வது, வாயில உணவை ஊட்டி கொடுப்பது, காலை கடன்களுக்கு போகும்போது உதவி செய்வது, அதெல்லாம் செஞ்சபோது அந்த மாதவேந்திரபுரி மனசார நினைச்சாரா, எவ்வளவு பெரிய பக்தர் என்று நினைத்த உடனே அந்த ஈஸ்வரபூரிக்கு கடவுளின் பிரேமை கிடைத்து விட்டது. பண்டிதருக்கு கிடைக்கல, பாமரனுக்கு கிடைத்து விட்டது. பண்டிதன் அங்க போய் அதை இதையும் செஞ்சார், அவருக்கு கிடைக்கல. நான் எப்படி என் கருத்துக்களை வெளிப்படுத்துகிறேன், என் சிந்தனைகளை நான் எப்படி வெளிப்படுத்துகிறேன், அதுல தான் விஷயமே இருக்கு. இப்போ கேரளால குருவாயூர் கோயில் இருக்கு. இந்த குருவாயூர் கோயிலில் ரெண்டு பெரிய பக்தர்கள், ஒருத்தர் பேர் மேல்பத்தூர், இனி ஒருத்தர் பேர் பூந்தானம். மேல்பத்தூர் அப்படிங்கிறவர் சமஸ்கிருத பண்டிதர், பூந்தானம் அப்படின்னு சொல்றவர் சாதாரண பக்தர். அப்ப அந்த சமஸ்கிருதத்துல ஒரு வார்த்தை, என்ன வார்த்தைனா அமரப்பிரபு அப்படின்னு வார்த்தை. அமரர்கள், யார் அமரர்கள்? அது இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் அமரன் ஒரு சினிமா ஓடிக்கிட்டு இருக்குது. அமரர்கள் அப்படின்னா மரணத்தை வென்றவர்கள் அப்படின்னு பொருள். மரணத்தை ஜெயித்தவர்கள், வென்றவர்கள் அமரன் என்று பொருள். அங்க வந்து பகவானை வந்து அமரப்பிரபு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு பொருள் என்னன்னா, மரணத்தை வென்ற தேவர்கள், மரணத்தை வென்ற தூயவர்கள், அவர்களின் கடவுள் பகவான் அப்படின்னு. ஆனா இந்த இந்த சாதாரண பூந்தானம் பக்தர் என்ன நினைச்சாருன்னா, ஆ மரப்பிரபு, ஓ மரங்களின் கடவுள் அப்படின்னு சொல்லியிருக்கோ அப்படின்னு தவறா நினைச்சுக்கிட்டார்.
அமரப்பிரபு அப்படின்னா அமரர்களின் கடவுள். இவர் தவறா என்ன புரிந்து கொண்டார்னா, ஆ மரப்பிரபு, அமரப்பிரபுவை ஆ மரப்பிரபு, மரங்களின் கடவுள் என்று புரிந்து கொண்டார். இவரும் என்ன செய்கிறார், மரங்களின் கடவுள் மரங்களின் கடவுள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த பொழுது அந்த மாபெரும் பண்டிதரான மேல்பத்தூர் வந்து சிரிக்கிறார். என்னையா தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார் என்று கிண்டல் செய்கிறார், சிரிக்கிறார். உடனே பகவான் சொல்லுகிறார், அவர் தவறேதும் சொல்லவில்லை, நான் அமரர்களின் பிரபுவும் தான், மரங்களுக்கும் நான் தான் பிரபு, அதனால் அவர் சொல்லதுல தவறில்லை என்று அந்த பூந்தானத்திற்கு உதவி செய்கிறார் பகவான். அதாவது எப்படி ஒரே கடலிலிருந்து நஞ்சும் அமுதமும் வந்ததோ அதே மாதிரி நன்மையும் திண்மையும் ஒரு ஆளுக்குள்ள இருந்து தான் வருது. ரெண்டுமே நமக்குள்ளதான் இருக்கு. துரியோதனனும் நமக்குள்ளே இருக்கிறார், தர்மபுத்திரரும் நமக்குள்ளே இருக்கிறார். யாரை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற முடிவு நம்ம செய்யறோம், அவ்வளவுதான். அதை எப்படி வெளியே, தர்மபுத்திரரை நல்லதை எப்படி வெளியே கொண்டு வருவது? காலையில் எந்திரிச்சு குளிச்சு நாம ஜபம் செய்து இறைவனின் சிந்தனைகளை வளர்த்தி கொண்டால் அந்த சரி வெளியே வரும். அதை செய்யலை இந்த தவறான விஷயங்கள் வெளியே வரும். அதுதான் இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற எல்லா ஸ்லோகங்கள். பதினாறாவது அத்தியாயத்தில் ஏழாவது ஸ்லோகங்கள்லேருந்து அரக்கத்தன்மையான ஸ்லோகங்கள். எப்படி குளிக்க மாட்டார்கள். சிலவங்க காலையில் எந்திரிச்சு குளிக்க மாட்டாங்க. வியாதி வருது, சீக்கு வருது, பரவாயில்ல. ந சௌச்சம் நாபி ஆச்சாரோ ந சத்தியம் தேஷு வித்யதே. குளிக்க மாட்டாங்க. மூணு மணி நாலு மணி சாயங்காலம் குளிக்கிறது. எனக்கு தெரியும், சில கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் ரெண்டு மூணு நாளைக்கு ஒன்றா தான் குளிப்பாங்க. அது கூட அவங்க ஒரு ஆடையை போடுவாங்க, ஜீன்ஸ்ன்னு சொல்லி. மாதத்துக்கு ஒரு தடவை தான் அதை வந்து சுத்தப்படுத்துவாங்க. இப்படி இருந்தால் அரக்க குணங்கள் வெளியே வரும். ந சௌச்சம் நாபி ஆச்சாரக, நல்ல ஆச்சாரங்கள் கிடையாது. பல்லு விளக்கிறது, குளிக்கிறது, சாப்பிட்றது, ஜபம் செய்வது ஆச்சாரங்கள் கிடையாது. ந சத்தியம், சும்மா விளையாட்டுக்காவது பொய் பேசிக்கொண்டே இருப்பது. அது கலிகாலத்தில் நிறையா பேருக்கு அது ஒரு பழக்கமாகவே மாறிவிட்டது. உண்மையை பேச மாட்டாங்க. தொட்டு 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 சும்மா பொய்யை பேசி கொண்டிருப்பது. இப்போ இதெல்லாம் அரக்கர்கள் குணங்கள் பேசுகிறது. கடவுளின் மேல் நம்பிக்கை இல்லாதவர்கள் விஞ்ஞானத்தை நம்புகிறார்கள், கடவுளை நம்ப மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு என்கிட்ட ஒரு பக்தர் கேள்வி கேட்டாரு, நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போகும்போது கடவுளின் பாத சின்னம் இருக்கே, அங்கே கோயிலில் சொல்கிறாங்க ராமர் கால் வச்ச உடனே அங்கே பாத சின்னம் வந்துருச்சு. அது எப்படிங்க பாத சின்னம்லாம் வரும்? இப்போ நான் போய் கால் வைக்கிறேன் கல் மேலே, என்னுடைய பாதத்தின் அடையாளம் வருமா? இதெல்லாம் யாரோ செஞ்சு வச்சதானே, நான் எப்படி நம்புவேன் என்று கேட்கிறார். நான் சொன்னேன், மனிதர்கள் கண்டுபிடித்த இந்த புகைப்படக் கருவி கேமரா, அது மனுஷன் கண்டுபிடிச்சது. அதை அமுத்துன உடனே நம்ம உருவம் பூரா அதுல பதியுது. மனிதன் கண்டுபிடிச்சதுலேயே உருவம் பதியுது. கடவுள் நினைச்சா அவர் காலு கல்லு மேல பதியாதா என்ன? அதாவது விஞ்ஞானத்தை நம்புவது இறைவனை நம்புவது கிடையாது. இதெல்லாம் அரக்கர் குணல். அதாவது பதினாறாவது அத்தியாயத்தில் ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது இது பூரா அரக்கர்கள் குணம். தற்பெருமை பேசிக்கொள்ளுவது, அகந்தை செய்வது, அசுத்தமான இடங்களில் வாழ்வது, இதெல்லாமே அரக்கர் குணம் இந்த நாலஞ்சு ஸ்லோகத்தில். அப்போ ரெண்டுமே நமக்குள்ளதான் இருக்கு. நல்ல சாதனை ஜபத்தால் அந்த நற்குணங்களை வெளியே கொண்டு வந்து விட வேண்டும். ஹரே கிருஷ்ணா.